ஏம்மா, நான் முதல்லயே சொன்னேன்லம்மா, நீ கேட்க மாட்டேன்ட்ட. உன் மாமியா குடும்பம் பெரும் குடும்பம். நாத்தனா நங்க மாமியா மாமனாரு மச்சான் கொழுந்தனுக்கு ஆக்கி போட்டே நாளை கடத்த போறியா? நான் சொல்றத கேளுமா. உன் புருஷ வர விட்டு தனி குடும்பம் போறதுக்கு வழிய பாருமா.
ஏமா, உன்கிட்ட விஷயம் சொல்ல நினைச்சுமா.
ஆ? என்னப்பா?
நான் வேலை வந்த கம்பெனியை வேற இடத்துக்கு மாத்திருக்காங்க. அங்க இருந்து வீட்டுக்கு ரொம்ப தூரமா இருக்கு. அதனால கம்பெனி பக்கத்துலயே நான் வீடு பார்த்திருக்கேன். என் பொண்டாட்டி கூட்டி போய் அங்க போய் இருக்க போறேன். உன்னை அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன்.
ஏண்டா கல்யாணத்துக்கு மூணு மாசம் தான் ஆகுது, நீ அதுக்குள்ளயும் தனி குடும்பம் பண்ணேன்டா உன் தங்கச்சி தம்பியெல்லாம் ஆடுறா பாக்குறது? நீயா பேசல, உன் மொட்டாட்டி சொல்லி கொடுத்து நீ பேசுற.
அத்தை, அவங்க வீடு பார்த்த விஷயமே எனக்கு தெரியாது அத்தை. நான் எதுவுமே சொல்லி கொடுக்கல.
ஆமா ஆமா, நீ தான் சொல்லி கொடுக்காம இருப்ப.
இப்ப எதுக்குமா அவ்வளவு திட்டிக்கிட்டு இருக்கா? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாட்ட பேசுனேன். ஒத்துமை அந்த குடும்பத்தை வந்து பிரிச்சு புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்த வாடி சொல்லல, அது உனக்கு நல்லா இருக்காமா? ஏமா, உன் மக தனி கொடுத்தம் போனா அவ கெட்டிக்காரி, அவ நல்ல பிள்ளை. ஆ? அதே மருமக தனி கொடுத்தம் போனா மட்டும் அவ கொடுமைக்காரி உனக்கு, அப்படித்தானே? ஏமா அப்படி இருக்கீங்க?